நான் ஒரு வேலைக்கு அனுப்பி இருக்கும் பொழுது உனக்கு தந்தால் உனக்குன்னு தந்தா வாங்கக்கூடாது. எனக்கு கிடையாது, எனக்கு என்ன நீ தர்ற? எனக்கு தான் ஜக்காத் வசூலிக்கிறார்கள் ஒரு பங்கு மார்க்கத்தில் இருக்குது, அப்படின்னு நீ என்ன தனியா தர்றது? ஒரு ஜக்காத் வசூலிக்க போனாலா இல்லையா? வசூலிக்க போனாலுக்கு மார்க்கத்தில் கொடுப்பாங்களா இல்லையா? 8 பேர் கொடுக்கணும் இருக்குல்ல. ஜக்காத்து பணத்தை வந்து 8 வகையா பங்கு வைக்கணும். 8 வகையில ஒரு வகை என்ன? ஒரு ஆமிலீன அலைஹா, ஜக்காத்தை யார் வசூலித்து வருகிறார்களோ அவங்களுக்கு அதுல ஊதியம் கொடுக்கலாம். அப்ப ஜக்காத்தை வசூலிச்சு கொண்டாந்து போடு, இந்த உனக்கு நான் தருவேன், உனக்கு என்ன தரணுமோ அதை நான் தரணுமே தவிர நீ என்ன தனியாக இருந்து வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கண்டிக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன கவனிக்கணும்? இவர் வந்து மோசடி செய்யல உண்மை, இவர் எந்த கோல்மால் பண்ணல உண்மை, அவங்களா தான் கொடுத்தாங்க அதுவும் உண்மை. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை கவனிக்கல. எதுக்கு கொடுத்தாங்க? அன்பளிப்பு இதுக்கு ஆகும், அன்பு இல்லையே. அன்புன்னா முன்ன பின்ன தெரிஞ்சாதான் அன்பு. இவருக்கு அவருக்கு எந்த சொந்த பந்தம் ஒண்ணுமே இல்லையே. அப்ப இந்த காரணத்துக்காக கொடுத்தார்களே ஆனால் மறைமுகமாக இங்க கேட்கக்கூடிய தன்மை இருக்கிறது. வெளிப்படையாக இவர் கேட்காட்டா கூட மறைமுகமா இது வாங்கினா ஒழுங்கா கவனிக்க விட்டுருவேன், பிடிச்சி இறுக்கி போடுவேன், கணக்குகளை துல்லியமா நெருக்கி பார்த்துருவேன், இப்படிலாம் செய்யாம இருக்கிறான் நீ கொடு என்கிற அர்த்தம் இதுல அடங்கி இருக்கிறது. அதான் இப்போ நடக்கும் கல்யாணத்துல. கல்யாணத்துல நகை நட்டு அள்ளி போடுறாங்க. அள்ளி போடாட்டி நீங்க எப்படி நடத்துவீங்கன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பொண்ணு வரதட்சணை வேணான்றீங்க, அதே நேரத்துல பண்டம் பாத்திரம் அது இது தட்டு மூட்டு சாமான்லாம் அனுப்பி வைக்கலன்னு வைங்க, ஃப்ரிட்ஜ் வரலன்னு வைங்க, வாஷிங் மிஷின் வரலன்னு வைங்க, கட்டில் பீரோலாம் வரலன்னு வைங்க, எல்லா வீட்லயும் செய்யற மாதிரி வரலன்னு வைங்க, அந்த பொண்ணை எப்படி நடத்துவீங்கன்னு உனக்கு பயம் இருக்கும்ல. நம்ம பொண்ணு வெறுமனை அனுப்பி வச்சா அது சித்திரவதை பண்ணுவாங்க, குச்சி குச்சி காட்டுவாங்க, ஒழுங்கா நடத்த மாட்டாங்க புகுந்த வீட்டுல. அதனால நம்ம என்ன செய்வோம், கொடுத்து அனுப்புவோம். அது பயந்து தானே கொடுக்குறோம். அப்ப இந்த கல்யாணத்தை ஒட்டி அவன் கொடுப்பானே ஆனால் எதுக்கு தான் கொடுக்குறான்? நீங்க தன்னுடைய மகளை கொடுமைப்படுத்த கூடாது என்பதற்காக கொடுக்கிறான். கொடுக்காவிட்டால் ஒழுங்கா நடத்த மாட்டீங்க என்பதற்காக கொடுக்கிறான். அப்ப இந்த கல்யாணத்தை வச்சு தருவார்களே ஆனால் நீங்க கேட்காம இருந்தா வாங்கக்கூடாது. நீ கேட்காட்டா கூட எதுக்கு தர்றான்? உனக்கு நேற்று இந்த கல்யாணம்னு ஒண்ணு இல்லை உனக்கு தந்திருப்பானா? எப்படி இந்த ஜக்காத்துன்னு ஒரு சொல்லிக்க போவாட்டி அவன் கொடுத்துருக்க மாட்டானோ அதே மாதிரி நிக்காகன்னு ஒண்ணு இல்லைன்னு உனக்கு தருவானா? அன்பளிப்புன்னு ஏற்கனவே உனக்கு தெரியுமா? அவனை ஏற்கனவே தந்திருக்கிறானா? கல்யாணம்லாம் முடிஞ்ச பிறகு சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கும் பொழுது என்ன வேணாலும் கொடு. கல்யாணம் ஆகி போச்சு, மகன் ஆகிட்டாங்க மருமகன் ஆகிட்டாங்கன்னா கொடுத்துட்டு போ. கல்யாணத்தை ஒட்டி நீங்க கொடுத்தீர்களே ஆனால் எதுக்கு தான் கொடுக்குறீங்க? கொடுக்கலன்னா உங்க வீட்டுல வந்து நிம்மதி இருக்காது, மாமியா கொடுமை அதிகரிக்கும், நம்ம பிள்ளைய நிம்மதியா வச்சுக்கிற மாட்டாங்க. இதுக்கு பயந்துகிட்டு ஒருத்தன் கொடுத்தாலும், நீ கேட்காமல் அவன் கொடுத்தாலும் அது வந்து அநியாயம்தான். இதே கேள்வி நம்ம கேட்கணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கேட்டாங்க? உங்க அப்பா வீட்டுல உட்கார்ந்தா கிடைச்சிருக்குமா, உங்க ஆத்தா வீட்டுல உட்கார்ந்தா கிடைச்சிருக்குமா அப்படின்னு கேட்டாங்கல்ல. அந்த மாதிரி நம்ம கேட்கணும். இந்த பொண்ணை நீ கல்யாணம் முன்னாடி உனக்கு கொடுத்துருப்பானா? கல்யாணம் தரப்ப கொடுக்குறான். இப்ப இந்த கல்யாணத்துக்காகத்தான் கொடுக்கிறான் என்று சொன்னால் கல்யாணத்துக்காக எதுக்கு பொண்ணு வீட்டுக்காரன் கொடுக்கணும்? கல்யாணத்துக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரன் கொடுக்கணும். நீ இல்லப்பா மகர கொடுக்கணும், நீ இல்லப்பா விருந்து போடணும், நீ இல்ல எல்லாம் செய்யணும். அதே மாதிரி பொண்ணு வீட்டுல விருந்து தின்னுபிட்டு அவங்களா கொடுத்தாங்க, அவன் கொடுக்குறான். கொடுக்காட்டி நீ அவன் நாராய்ச்சி போடுற, அதுதான் கொடுக்குறான். விருந்து உன் வெளிமாங்கிற விருந்து ஆணை சேர்ந்தது தானே, மாப்பிள்ளை தானே கொடுக்கணும். வசதி இருந்தா கொடு, வசதி இல்லாட்டி பிஸ்கட் வாங்கி கொடுத்துட்டு போ. உன்னை கொடுக்கணும் யாரும் கட்டாயப்படுத்தல. இவன் என்ன பண்றான்? வரதட்சணை வேணா, ஒரு 500 வருவோம் பிச்சை கேட்கிறது, ஒரு 200 வருவோம், 200 வருவோம். அங்கேயும் சொல்ற 200 ரூபாய் 2000 பேர் வேணாலும் கூப்பிடு, நீ உன் காசுல விருந்து கொடு. அப்ப விருந்து கொடுப்பதாக இருந்தால் பெண்ணுக்கு விருந்து இருக்குதா? பெண் வீட்டார் தலையில சுமத்தலாமா? அப்ப பெண் வீட்டார்த்த விருந்தையும் போல அது போய் Thowheed போய் தின்னுகிட்டு இருக்கிறாங்க நம்ம ஆட்களை. Thowheed சொல்லிக் கொண்டு பெண் வீட்டுல எப்படி விருந்து போடுறீங்க, அதை எப்படி நாங்க அங்கீகரிக்கிறோம்னு சொல்லணுமா இல்லையா? விருந்து மாப்பிள்ளை வீட்டுல இருந்தா பொண்ணு இருந்தான்னு கேட்கணும். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து என்று சொன்னால் இதே கேஸ் தான். இது வந்து ஏமாத்தி வாங்குறது தான், மிரட்டி வாங்குறது தான், மறைமுகமாக அது ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் அன்பளிப்பு நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். லஞ்சத்துக்கு கூட அன்பளிப்புங்கிறாங்க. ஒரு காரியம் சாதிக்கிறதுக்காக வேண்டி அதிகாரிகளுக்கு என்ன செய்ய வேண்டியது? லஞ்சம் கொடுக்க வேண்டி இருக்கிறது. லஞ்சத்துல கூட ரெண்டு வகையான லஞ்சம் இருக்கிறது. ஒண்ணு, அநியாயமான ஒரு காரியத்தை சாதிப்பதற்காக கொடுக்கக்கூடிய லஞ்சம். ஒண்ணு, சட்டப்படியான உரிமைகளுக்காக வேண்டி அதையே பெறுவதற்கு கொடுக்க வேண்டி இருக்கிறது. ரெண்டு வகையான லஞ்சம் இருக்கிறது. முதல் லஞ்சம் இருக்கு, அது மார்க்கத்தில் அறவே கூடாது, கண்டிப்பா தவிர்த்தாகணும். என்ன லஞ்சம்? நமக்கு எந்த தகுதியுமே இல்லை, இன்னொருத்தனுக்கு உரிய தகுதி. இது யாருடையதுன்னு ஒரு வழக்கு வருது, இது என்னுடையதுல எனக்கே தெரியும், உங்களுடையதா இருக்கும், இது என்னுடையதுன்னு தீர்ப்பு வாங்குறதுக்காக லஞ்சம் கொடுக்கிறது. அப்ப இது பொருளை என்னுடையது இல்லைங்கும் போது இதை என்னுடையதுன்னு ஆக்குவதற்காக வேண்டி லஞ்சம் கொடுத்தோமையானால் நீ அன்பளிப்பா கொண்டு கொடுத்தாலும் கொடுக்கிறதும் பாவம், அவன் வாங்குறதும் பாவம். Quran ல அல்லாஹ் தடுக்கிறான் இதை. துதுலூபிஹா இலல் ஹுக்காம், நீதிபதிகள்கிட்ட கொண்டு லஞ்சம் கொடுப்பதற்காக லஞ்சம் கொடுத்து பிறருடைய பொருளை நீங்கள் சாப்பிட்டு விடாதீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அடுத்தவனுடைய பொருளை சாப்பிடுவதற்காக வேண்டி லஞ்சம் கொடுத்தால், அடுத்தவனுடைய உரிமையை நீங்கள் தட்டி பறிப்பதற்காக வேண்டி லஞ்சம் கொடுத்தால் அது நீங்க அன்பளிப்பு என்று நினைத்துக் கொண்டாலும் சரி, அது அன்பளிப்பு கிடையாது. இன்னொன்று இருக்கிறது, எந்த யாருடைய நம்ம உரிமை தான். ரேஷன் கார்டு வேணும், இது நம்ம உரிமை, நம்ம ரேஷன் கார்டு தான். ஆனா இதை வாங்குறது ரூபாய் கேட்கலாம். இதை வாங்குறதுனால வேற ஆளுடைய ரேஷன் கார்டு நம்ம தட்டி பறிக்கல, நம்ம ரேஷன் கார்டு தான். நமக்கு மின்சார கனெக்ஷன் கொடுக்கணும், கனெக்ஷன் கொடுறான்னு கேட்டா 2000 ரூபாய் கொடுங்கிறான். கனெக்ஷன் கொடுத்ததை நம்ம 2000 ரூபாய் கொடுத்து கனெக்ஷன் வாங்கிட்டு அடுத்த ஆள் பாதிக்குமா? அடுத்த ஆள் உரிமை இல்லை, நமக்கு கிடைக்க வேண்டியதான். நமக்கு தேவையான உரிமைகளையே பெறுவதற்காக வேண்டி சில நேரத்தில் கொடுக்க வேண்டிய லெவல்ல இருக்குது. இது நிர்பந்தம். இது மார்க்கத்தில் வெறுத்து வேணா கொடுக்கலாம். ஏன்னா காரியம் ஆகணுமே, நம்ம யார் உரிமையும் தட்டி பறிக்கலையே. பிறருடைய பொருளை தட்டி பறிக்கிறதுக்கு இருக்குமே ஆனால், பிறருடைய உரிமையை தட்டி பறிக்கிறதுக்கு இருக்குமே ஆனால், முன்னாடி இருக்கிறவனை பின்னாடி தள்ளிட்டு போறதுக்காக கியூல நிக்கிறீங்க, நீங்க 40,000 நிக்கிறீங்க, ரூபாய் கொடுத்து மொளால என்ன போட்டுக்க, அப்ப 39 பேரை தள்ளி விட்டீங்க. 39 பேருடைய உரிமையை நீங்க தட்டி பறிச்சிட்டீங்க. அப்படி அடுத்தவனுடைய உரிமையை தட்டி பறிக்கிற விஷயம் இருக்குமே ஆனால் இது நிர்பந்தம்னு சொல்ல, அடுத்த உரிமையை தட்டி பறிக்கிற நிர்பந்தமா? நிர்பந்தம் கிடையாது. இது இல்லாம உங்க உரிமையை பெறுவதற்கு நம்ம நாட்டில் அப்படித்தான் இருக்கு சட்டம். சட்டம் அப்படித்தான் இருக்கு. டோட்டலா என்ன செஞ்சிருக்கு, எங்க பார்த்தாலும் லஞ்சம் வியாபித்திருக்கிறது. ஒண்ணும் செய்ய முடியாது. வீடு கட்ட இயலாது. வீடு கட்டுற இடத்த வாங்கி போட்டு வீடு கட்டுற கேட்டா அது பர்மிஷன் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான். அதுக்கு என்ன செய்யலாம், வேணும்ட்டு வந்து அது ஏதாவது சொல்லுவான். கரெக்டா இருந்தா கூட ஒரு குறை சொல்லுவான். ஒழுங்கா 100% கரெக்டா வச்சாலும் என்ன செய்வான், கண்டுபிடிச்சு அந்த இடத்துல வெள்ளையா இருக்கு பச்சையா இருந்திருக்கணுமா இப்படி எனக்கே சொல்லுவான். மண் சரியில்லை, மண் எடுத்து பார்த்துட்டு இது கட்டுறதுக்கு தகுதி இல்லைன்னு போயிருவான். அப்ப இந்த பர்மிஷன் வாங்குறதா இருந்தா கூட என்ன செய்ய வேண்டியிருக்கு, கொடுத்து தான் வாங்க வேண்டிய அளவில் ஆக்கிவிட்டானு. அப்ப இதுல நம்ம கட்டணம் தான், நம்ம இடம் தான், நம்ம காசு போட்டு தான் கட்ட போறோம், அது கூட கொடுக்க வேண்டி இருக்கிறது. இது மாதிரி இருக்குமே ஆனால் கொடுக்கிறவனை வேண்டாம் நிர்பந்தம் வச்சுக்கலாமே தவிர, வாங்குறான் பாருங்க இவன் வந்து செய்யற அநியாயம், இவனுக்கு அது ஹலால் இல்ல. ஒரு முஸ்லிமான அதிகாரியா இருந்தால் இது மாதிரி வாங்கக்கூடாது. ஏன்? நமக்கு வந்து அவனுக்கு சம்பளம் கொடுக்கப்படுகிறது, இந்த வேலையை பார்ப்பதற்காக வேண்டி அவனுக்கு அரசாங்கத்தில் ஊதியம் கொடுக்கப்படுது. ஊதியம் இல்லாம அவன் சேவை ஒன்றும் செய்யல, நம்மகிட்ட காசு வாங்கிட்டு செய்யறதுக்கு எல்லாமே நம்முடைய வரிப்பணத்துல சம்பளத்தை வாங்கி கொண்டு அதுக்கு செய்யற கடமையை செய்யாம அதுக்கு தனியார் நம்மள்ட்ட கேட்டான் என்று சொன்னால் அது ஒரு மோசடி, அது ஒரு பிராடு, அது அன்பளிப்பு இல்லை. அப்ப இந்த அன்பளிப்புகள்ல கூட நிர்பந்தமான நிலையில் நம்ம கொடுக்க வேண்டிய நிலை வந்தால் கூட வாங்குறவனுக்கு ஹலால் ஆகாது. ஏன்? அது மனப்பூர்வமா நம்ம கொடுக்கிறோம், இது வாங்குவதற்கு நொந்து போய் கொடுக்குறோம். இந்த மாதிரி அநியாயம் பண்றாங்களே, ஒரு ரேஷன் கார்டு வாங்க முடியலையே, ஒரு மின்சார இணைப்பு வாங்க முடியலையே, ஒரு வீடு கட்டுறதுக்கு பர்மிஷன் வாங்க முடியலையே அப்படின்னு மன வெறுத்து நொந்து போய் கொடுக்கிற காரணத்தினால, இது மார்க்கத்தில் அனுமதி இல்லாத காரணத்தினால இது கூட ஹராமாகிவிடும். இதையும் கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னா, ஒரு சபையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படிலாம் கவனிக்கிறாங்கன்னு பாருங்க. ஒரு சபையில எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறீங்க, பள்ளிவாசல் கடன் வாங்கினேன், நீங்களும் கொடுங்க, நீங்களும் கொடுங்க, சபையில வச்சு கேட்டீங்கன்னு வைங்களேன், சபையில வச்சு கேட்கும்போது சில வெக்கப்பட்டு கொஞ்சம் கூட சொல்லி விட்டுருவாங்க. அவன் 500 ரூபா கொடுக்கணும்னு நினைச்சிருப்பான். என்னங்க நீங்க வருங்க 1000 ரூபாய் போட்டுக்கிறோங்க. அவன் என்ன செய்வான்? அவனுக்கு விருப்பமே இருக்காது, 500 தான் கொடுக்க நினைச்சிருப்பான். வேற ஆளுக்கு 500 2000 3000 என்ன செய்வான்? நமக்கு ஒரு 4000 போட்டுக்கிறோங்கம்மா. அப்ப இது வந்து மனசுல விருப்பம் இல்லாம வெறுத்து போய் சபையில வச்சு கேட்டுவிட்டாங்களே என்பதற்காக கொடுக்குறான். இந்த மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு சம்பவம் நடக்கிறது. அவங்க ஒத்துக்கிட மாட்டேன்ட்டாங்க. தனியா போய் யோசிச்சு அப்புறம் சொல்லு, கூட்டத்தில் ஒத்துக்கிட முடியாது. அவன் மனப்பூர்வமா தர ஒத்துக்கொண்டாலும் கூட அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனப்பூர்வமா இது வரலன்னா நமக்கு தேவையில்லை என்று நினைக்கிறார்கள். அது ஒரு பெரிய சம்பவம். என்ன சம்பவம் என்று சொன்னால், ஹவாசின் என்று ஒரு கூட்டத்தாரோட போர் செய்யறாங்க. அந்த ஹவாசின் கூட்டத்தாரோட போர் செஞ்சு வெற்றி பெற்றுறாங்க. வெற்றி பெற்றா என்ன செய்வாங்க? அவங்களுடைய பொருள்களை எல்லாம் கைப்பற்றிக்கிடுவாங்க. போர்க்களத்துல வாழு, தலை, ஒட்டகம் அவங்க எல்லாமே எடுத்துட்டு கொண்டு வந்துடுவாங்க. ஆட்களையும் கைதிகளா பிடிச்சிருவாங்க. அவ போர்ல வந்த ஆட்களை கைதிகளா பிடிச்சிருவாங்க. பொருள்களை வந்து கனிமத்தை எடுத்துட்டு வந்துருவாங்க. இப்படி வந்த உடனே ஜெயிச்சு கொண்டு வந்துட்டாங்க. வந்த உடனே அந்த ஹவாசின் கூட்டத்திலேயே ஒரு கணிசமான பேரு Islam த்தை ஏற்றுக்கொண்டதாக தகவல் வருது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு. அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 10 நாள் வரைக்கும் Islam த்தை ஏத்துக்கிட்டாங்க, வருவாங்க, அதனால இந்த பொருளை பங்கு வச்சு கொடுக்காம பெண்டிங்ல வைப்போம் அப்படின்னு சொல்லி கைதிகளையும் பங்கு வைக்கல, அந்த கனிமத்து பொருளையும் சகாபாக்களை பங்கு வச்சு கொடுக்கல. ஒரு 10 நாள் வரைக்கும் வெயிட் பண்றாங்க, வரல யாரும் கேட்டு. Islam த்தை தழுவிட்டாங்கன்னு தகவல் வந்தது, அதை கிளைம் பண்ணி கேட்கறதுக்காக வரல. அப்புறம் சகாபாக்களை கூப்பிட்டு பிரிச்சு கொடுத்துட்டாங்க. அடிமைகளை கைதிகளை அடிமையா கொடுத்துட்டாங்க. கனிமத்து பொருள்களை எல்லாம் இந்த நீ வச்சுக்க, இந்த ஒட்டகத்தை நீ வச்சுக்க, இந்த குதிரையை நீ வச்சுக்க பிரிச்சு கொடுத்துட்டாங்க சகாபாக்களுக்கு. கொடுத்த பிறகு அவங்க வர்றாங்க. யாரு? ஹவாசின் கூட்டத்தார் வந்து, நாங்க Islam த்தை ஏத்துக்கிட்டோம், எங்களுடைய கைதிகளை நீங்க திருப்பி தந்துடணும், எங்களுடைய கனிமத்து பொருளையும் திருப்பி தந்துடணும் அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான்